Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். சமையலுக்கு முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஆமாங்க, இதில் என்ன அப்படின்னா இது ஒரு ரீஃபைண்ட் oil. இந்த ரீஃபைண்ட் ஆயில்னாவே சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்ங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியும். அதே சமயம் இது வந்து உயிர் சத்துக்களே இல்லாத ஒரு oil அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. ரீஃபைண்ட் oil அதிகமாக யூஸ் பண்ணுறப்போ உடம்புல சொல்ல முடியாத நிறைய ஆபத்தான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேக்கெட்டில் அப்படி பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் ninety nine point nine nine percent refined oil தான் இருக்குது. Zero point zero one percent வந்து டிபிஹெச்கியூ அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நியூட்ரிஷன் வேல்யூவே ஜீரோ பர்சன்ட் இருக்கக்கூடிய இந்த ஆயிலை அதிகமாக யூஸ் பண்ணுறப்போ ஒபிசிட்டி, வெயிட் கெயின், லிவர் பிரச்சனை, அதே சமயம் இதை அடிக்கடி யூஸ் பண்ணுறப்போ ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வர்றதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஃபேட் கண்டென்ட் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. புரோட்டீனோ, ஃபைபரோ, மினரல்ஸோ அப்படிங்கிறது எல்லாமே ஒன்றுமே இதில் இல்லை. இந்த மாதிரியான ரீஃபைண்ட் ஆயில்களில் வந்து தெருவோர கடைகள்லையும் வீடுகள்லையும் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. என்னென்னா ஹை டெம்பரேச்சரில் டீப் ஃப்ரை பண்ணி அந்த உணவுகளை உண்ணும்போது கேன்சர் ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்க, இதெல்லாம் சொல்கிறீங்க, சரி இதுக்கு மாற்றம் என்ன தான் பயன்படுத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கடலெண்ணெய் பயன்படுத்துங்க, தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க, நல்லெண்ணெய் இருக்குது. இந்த மாதிரியான நம்மளுடைய நேச்சுரல் கண்டென்ட்லேருந்து கிடைக்கப்பெறக்கூடிய எண்ணெய்களை பயன்படுத்தினாவே ஆரோக்கியமாக இருக்கலாம். இதே மாதிரியான அடுத்த ஒரு ஃபுட் ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.